பத்து ரூபாய்க்கு சாப்பாடு இந்த நாள் யார் போடுறாங்க?
நிஜமா நல்லா தான் இருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க சாப்பாடு, அது கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் கிடையாது. இது பத்து ரூபாய்க்கு வாங்குறது டேஸ்டா நல்லா இருக்கு.
ஃப்ரீயாக சாப்பிட்றதுக்கு பதிலாக காசு கொடுத்து சாப்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் வேலை செய்கிறான், அதுக்கடுத்து சம்பளம் அதில் எடுத்துக்கிறது.
எங்களுக்கு ரொம்ப நன்றி. கார்த்தி சாப்பாடு போகிறது ரொம்ப நன்றி எங்களுக்கு.
இப்போதைக்கு எவ்வளோ பேர் அந்த சாப்பாடு கூட சாப்பிட முடியாம இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ உதவியா இருக்கு இந்த சாப்பாடு. பத்து ரூபாய்க்கு கொடுத்து சாப்பிட்டு போறாங்கல்ல.
மக்கள் வந்து நல்லா சாப்பிடுதுங்க. பத்து ரூபாய்க்கு அந்த அளவுக்கு சாப்பாடு எங்கேயுமே போட மாட்டாங்க.
என்ன கார்த்தி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் சார் உங்களுக்கு.
சூப்பர் ஸ்டார் தான் கெத்து. ஹலோ உலக நாயகன் செம்ம தெரியுமா? ஹலோ தளபதி தாங்க கெத்து. ஹலோ ஏகே தான் மாசு. அப்போ விக்ரம் தனுஷ், அப்போ சூர்யா கார்த்திக்கு, இந்த மாதிரி ஃபேன்ஸ்குள்ள ஏகப்பட்ட சண்டை இருந்தாலும் எல்லா ஃபேன்ஸ் கிளப்பும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்ட்டு சும்மாவா சொன்னாங்க? சென்னையில நிறைய ஸ்பாட் இருக்கு. அதுவும் ஃபுட் ஸ்பாட்டுக்கு பஞ்சமே கிடையாது. நம்ம ஊர்ல சாப்பாடு கடை வச்சு கோடீஸ்வரர்கள் ஆனவங்களும் இருக்காங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டே பணம் சம்பாதிச்சவங்களும் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராமாபுரத்துல இயங்கிட்டு வர கார்த்திகாவோட ஒரு சூப்பரான தள்ளுவண்டி கடை. இந்த தள்ளுவண்டி கடையில என்ன ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? இந்த தள்ளுவண்டி கடையே ஸ்பெஷல் தாங்க. இப்போ இருக்கிற டெலிவரி பண்ணுறவங்க, மேஸ்திரி வேலை செய்கிறவங்க, வயசானவங்க, சின்ன சின்ன கடையில் வேலை செய்கிறவங்க இப்படின்ட்டு அந்த ஏரியாவை சுற்றி எல்லாருக்குமே இந்த கடையை பற்றி அத்துப்படி. ஏன்னா இவங்க தினசரி உணவே அந்த இடத்துல தான். கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த இந்த தள்ளுவண்டி கடையோட ஸ்பெஷல் என்னன்னா பத்து ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்கும். பத்து ரூபாய் சாப்பாடுல அப்படி என்னங்க இருந்துற போகுது அப்படின்லாம் கேட்காதீங்க. இந்த பத்து ரூபாய் சாப்பாடை நாங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இந்த ரைஸோட குவாலிட்டி, அந்த ஃபுட்டோட குவாலிட்டி அது மட்டும் கிடையாதுங்க, அதில் இருக்கிற வெஜிடபிள்ஸ், எண்ணெய், மசாலா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டாப் குவாலிட்டியில இருந்துச்சு.
பத்து ரூபாய்க்கு பாஸ்மதி அரிசியில வெஜிடபிள் ரைஸ் கண்டிப்பா சொல்லலாம் எங்கேயுமே கிடைக்காது. செம்ம டேஸ்டா இருக்கு. காரம் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா ரைஸ் வந்து வெந்திருக்கு. நம்ம மசாலா எல்லாமே பர்ஃபெக்டா உட்காந்துருக்கு.
பத்து ரூபாய்க்கு இவ்வளோ டேஸ்டான ஃபுட்டு நீங்கள் கண்டிப்பாக எங்கேயுமே சாப்பிட முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஸோ நிறைய பேர் சொன்ன மாதிரி வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்கு. செம்மையாக இருக்கு.
கிட்டத்தட்ட மூணு வருஷமா இந்த தள்ளுவண்டி கடை இருக்கு. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அங்கே போயிடுங்க. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும் தான் ஃபுட் இருக்கும். அதுக்குள்ளேயே காலி ஆகிடும். இங்கே வரவங்க வெறும் பத்து ரூபாய்க்கு எடுத்துன்னு வந்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதுவே ரெண்டு தடவை வாங்கியும் சாப்பிட்றவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பர்டிகுலராக இங்கே வரவங்க இந்த ஏரியாவை சுற்றி வேலை செய்கிறவங்க, காலேஜ் பசங்க, டெலிவரி பசங்க, கடையில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சாப்பாடு அவ்வளோ உபயோகமாக இருக்குது. ஏன்னா பத்து ரூபாய் லஞ்சு முடிச்சா அவங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாய் மிச்சமாகுது. அந்த தொண்ணூறு ரூபாய்க்கு அவங்க லைஃப்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு பணமாக இருக்கும். தினசரி தொண்ணூறு ரூபானா யோசிச்சு பாருங்க, பத்து நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபாய் ஆகுது.
யாரை கேட்டாலும் வந்து உணவு வந்து தரமா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், டெய்லி அதே மாஸ்டர் தானே.
இது ரைஸ்லாம் எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க? ஏன்னா வந்து இது ஒரு ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்ற அளவுக்கு அந்த ரைஸோட குவாலிட்டி, அந்த வேகிற.
அது கார்த்தியானன் தரமாக கொடுக்க சொன்னாரு, அதே தான். ஒரு நாளைக்கு நூற்றி இருபது பேர்.
சில பேர் என்ன சொல்றாங்க, ஒரு சில நாள் வந்தா கிடைக்கிறதே இல்லைன்னு சொல்றாங்க.
அதான் அந்த ஒரு மணி நேரம் தான் அது, சீக்கிரமாக காலியாயிரும். அதே பத்த மாட்டேங்குது, நூற்றி இருபது பேர் கரெக்டாக வருது.
ஸோ இந்த மாதிரி மூணு வருஷமா ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த கடை வந்து இங்க இருக்கு. எங்க ஏரியால இது மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அது மாதிரிலாம் கேட்டிருக்காங்களா?
கேட்டிருக்காங்க. ஆனால் இது கார்த்திக் மன்றத்துலேருந்து போகிறதுனால அது அவங்க அண்ணன் சொன்னாதான் போட இதுன்னு முடியும்.
ஸோ மணி இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வந்து அதுலேயே காலி. எத்தனை மணி? பன்னெண்டு மணிக்கு வந்தீங்களா?
அதான் பதினொன்றைக்கு வந்தான்.
பதினொன்றரைக்கு வந்து ஒன்றரை மணி நேரத்துல காலி ஆயிடுச்சு.
ஆமாம், ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான்.
திருப்பி நீங்க எத்தனை வருஷமா கார்த்திக் ஃபேன் ஃபேனா இருக்கீங்க?
ஆ ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்திருக்கேன்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து. இந்த விஷயம் இல்லாம வேற என்ன விஷயம் பண்றீங்க?
ஸ்கூல் படிக்க படிப்பு வேணும்னா நோட்டு புக்கெலாம் வாங்கி கொடுக்குறான், காலேஜ் ஃபீஸ் கட்டுறான், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாங்க. ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனால் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. சாப்பாடு வந்து இல்லாத போட்டவங்களுக்கு சாப்பாடு பத்து ரூபா கொடுத்து சாப்பிட்ற மாதிரி. ஃப்ரீயாக சாப்பிட்றதுக்கு பதிலாக காசு கொடுத்து சாப்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் வேலை செய்கிறான், அதுக்கடுத்து சம்பளம் அதில் எடுத்துக்கிறது. கார்த்தியானா அந்த பேமெண்ட்டை அதை போட்டு விட்ருவாங்க, சாப்பாடு தனியாக. இது வந்து ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது, ரெண்டு பேரும் வேலை செய்றீங்களா, அதனால அவங்களுக்கு சம்பளம் ஃப்ரீயாக கொடுத்தா அப்புறம் அதுக்கும் உழைக்க மாட்டாங்க, வீட்டிலே படுத்து தூங்கிறாங்க சாப்பிட்டு சாப்பிட்டு. அதனால மினிமம் பத்து ரூபா கொடுத்து சாப்பிட்ற மாதிரி.
பத்து ரூபாய்க்கு சாப்பாடு இப்போ முக்கிய முக்கியம் நல்லது. சூர்யா கார்த்திக்கு ரொம்ப நன்றி. மக்கள் வந்து நல்லா சாப்பிடுதுங்க. பத்து ரூபாய்க்கு அந்த அளவுக்கு சாப்பாடு எங்கேயுமே போட மாட்டாங்க. நல்லா சாப்பிட்றோம் திருப்தியாக. மூ மூணு வருஷமாக நல்லா மக்கள் வந்து நல்லா சாப்பிட்றாங்க.
மூணு வருஷமா சாப்பாடு போடுறாங்க. நாங்கள் டெய்லியும் அந்த சாப்பாடு தான் சாப்பிட்றோம். எவ்வளோ மக்கள் கார்த்தி சாரால எவ்வளோ மக்கள் பழைக்குது, எவ்வளோ மக்கள் பசியாகுது.
ஆ சாப்பிட்ருக்கோமே.
சாப்பிடுவீங்களா?
ஆ பத்து ரூபாய்க்கு கிடைக்கிறது பெரிய விஷயந்தான் இப்போ சாப்பாடு பிரிஞ்சி சாதம்னா.
அப்புறம் உணவு நல்ல உணவு தான், எந்த ஒரு பழமும் இது கிடையாது. வயிறு ரொம்ப சாப்பிட்டு போகிறாங்க.
பத்து ரூபாய்க்கு சாப்பாடு இந்த நாள் யார் போடுறாங்க?
ஆமாம், நாங்கள் அன்னாடிக்கும் இங்கே தான் சாப்பிட்டு போகிறோம்.
அப்படியா?
எங்களுக்கு ரொம்ப நன்றி. கார்த்தி சாப்பாடு போகிறது ரொம்ப நன்றி எங்களுக்கு.
நிஜமாக நல்லா தான் இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க சாப்பாடு, அது கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடையாது.
ஆ
இது பத்து ரூபாய்க்கு வாங்குறது டேஸ்ட்டாக நல்லா இருக்குது.
ஏதோ ஒரு பத்தஞ்சு மீன் விற்கிறோம், முடியாதவங்க சாப்பாடுங்க சாப்பிட்டுக்கிறோம். நாங்கள் ஒரு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு நன்றி தான் சொல்லிட்டு போகிறோம்.
நல்லா நன்றி கார்த்தி சாருக்கு.
நூறுரூவா வச்சாதான் போய் சாப்பிடலாங்க. ஒரு டீயே வந்து ப- பாஞ்சு ரூபா ஆகி போச்சு, சரிங்களா? ஒரு டீ பாஞ்சு ரூபா, பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போட்டு அது பெரிய பெரிய மேலே தான் அது. என்ன கார்த்தி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் சார் உங்களுக்கு.
பிடிச்சிருக்கு, நல்லா வயிறா சாப்பிட்டு போறாங்க. இருபது ரூபாய்க்கு வேணுன்றவங்க சாப்பிட்றாங்க, பத்து ரூபாய்க்கு வேணுன்றவங்க சாப்பிட்றாங்க.
இதே இன்னும் கொஞ்சம் தொ- தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பாடு போட்டால் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
இப்போதைக்கு எவ்வளோ பேர் அந்த சாப்பாடு கூட சாப்பிட முடியாம இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ உதவியா இருக்கு இந்த சாப்பாடு. பத்து ரூபாய்க்கு கொடுத்து சாப்பிட்டு போறாங்கல்ல.
எங்களுக்கு இந்த இடத்த மீன் வைக்க விட்டா போதும். பக்கத்துல எங்களை வந்து கடை காலி பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா அவரு கார்த்தி சார் வந்து இருந்தா போறாங்க, அவங்க அங்கேயே மீன் போடட்டும், கடை போடட்டும் அப்படின்னு அவர் சொல்லிட்டா நாங்க கேள்விப்பட்டோம். எங்களுக்கு அதுவே போதும்.
கார்த்திக் சாருக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் இது இந்த சாப்பாடு கூட இல்லாம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ரொம்ப நன்றி கார்த்திக் சாருக்கு இந்த சாப்பாடு கிடைக்கும்.